Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, திருக்குறள்ல இருந்து கூடா ஒழுக்கங்கிற அதிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அலகு 7ல இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டில் தான் நமக்கு திருக்குறள் தலைப்புல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது கூடா ஒழுக்கம். ஃபர்ஸ்ட் குறள் பார்க்கலாம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். அதாவது வஞ்சகமான மனதை உடைய ஒருவன் செய்யும் வெளிவேடமான ஒழுக்கத்தை அவனுடைய உடம்பை உருவாக்கிய நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களும் உள்ளுக்குள்ளேயே பார்த்து எள்ளி நகையாடும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, வஞ்சகமான மனதை அப்படின்னா உள்ள ஒரு மாதிரி வெளியே ஒரு மாதிரி நாடகம் போடுறது. உள்ள வந்து நிறைய வந்து மனசுல ஒண்ணு நிறைய கெட்ட எண்ணங்கள் வைத்து கொண்டு வெளியில வந்து நம்ம கிட்ட வந்துட்டு நல்லவங்க மாதிரி காமிச்சுக்கிறது, தூய்மையானவங்க மாதிரி காமிச்சுக்கிறது தான் வந்துட்டு சொல்ல வராங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்துட்டு அவனுடைய உடம்பை உருவாக்கியது யாரு? நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். அந்த ஐந்து பூதங்களும் எப்படின்னா உள்ளுக்குள்ளேயே பார்த்து அவனை பார்த்து சிரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. படிற்றொழுக்கம் அப்படின்னா வெளிவேடமான ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் பண்பு தொகை, அகத்தேனா ஏழாம் வேற்றுமை உருபு, நகும்னா வினை முற்று. குறள் 2. வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தான் அறிகுற்றப்படின். ஒருவன் எவ்வளவுதான் உயர்ந்த தோற்றத்தையும் தவறை அறிந்திருந்தால் அந்த உயர்ந்த, அதாவது ஒருவன் எவ்வளவுதான் உயர்ந்த தோற்றத்தையும் புகழையும் பெற்றிருந்தால் அவனது மனசாட்சி தான் செய்த தவறை அறிந்திருந்தால் அந்த உயர்ந்த தோற்றத்தால் எந்த பயனும் இல்லை. எவ்வளவுதான் வந்து உயர்ந்த தோற்றத்துல இருந்தாலும் இல்ல புகழ பெற்றிருந்தாலும் அவன் மனசாட்சி தான் செய்த தவறை அறிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த உயர்ந்த தோற்றத்துக்கு எந்த பயனுமே கிடையாது அப்படின்னு இந்த குறளை நமக்கு சொல்றாங்க. வானுயர் தோற்றம், சொற்பொருள்ல வானுயர் தோற்றம் அப்படின்னா பெரும் புகழ். இலக்கண குறிப்பு வானுயர் அப்படின்னா வினைத்தொகை, தோற்றம் தொழிற்பெயர், எவன் செய்யுங்கிறது வினா சொற்றொடர். எவன் அப்படிங்கிறது வினா, அதனால வினா சொற்றொடர் இலக்கண குறிப்பில.
மூணாவது குறள், வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தன்று. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தன்று. அதாவது மனதை அடக்கும் வலிமை இல்லாத ஒருவன் பெரிய தவசியை போல வெளித்தோற்றம் காட்டுவது புலித்தோலை போர்த்தி கொண்டு பசு புல் மேய்வது போன்றது. அதாவது மனதை அழகு வலி அந்த வலிமை இல்லாத மனதை வந்து கட்டுப்படுத்துறது வந்து அந்த வலிமை இல்லாத அவன் ஒருத்தன் வந்துட்டு பெரிய தவசியை போல் நமக்கு வந்து வெளியில அவன் தோற்றத்தை காமிச்சுக்கிட்டாலும் எப்படின்னா புலித்தோலை போர்த்தி கொண்டு பசு புல் மேய்வது போலதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள், வலியின் நிலைமையான் அப்படின்னா மனவலிமை இல்லாதவன், மனவலிமை இல்லாதவன், தைரியம் இல்லாதவன். வல்லுருவம்னா வலிமையான தோற்றம், வலிமையான தோற்றம். மனவலிமை இல்லாதவன் வெளியில வலிமையான தோற்றமா காமிச்சுக்கிறான் அப்படின்னா புலித்தோலை போர்த்தி கொண்டு பசு புல் மேய்வது போல அப்படின்னு சொல்றாங்க. இலக்கண குறிப்பு, வல்லுருவம் அப்படின்னா பண்பு தொகை. குறள் 4, தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவ கோலத்தில் பின்னால் மறைந்து கொண்டு தகாத செயல்களை, தவ கோலத்துல பின்னால் மறைந்துகிட்டு தகாத செயல்கள், செய்யக்கூடாத செயல்களை செய்வது எப்படி இருக்குதுன்னா புதருக்கு பின்னால மறைந்து கொண்டு ஒரு வேடன் எப்படி வந்து பறவைய வந்துட்டு பிடிக்கிறதுக்கு அவன் மறைஞ்சிருந்து பிடிக்கிறானோ அந்த மாதிரி இருப்போன்றது அப்படின்னு சொல்றாங்க. எது? தவக்கோலத்துக்கு பின்னால் மறைந்து கொண்டு தகாத செயல்களை செய்யறது. சொற்பொருள், தவ மறைந்து அப்படின்னா தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு. இலக்கண குறிப்பு, தவ மறைந்து அப்படின்னா வினையெச்சம், புல் சிமிழ்தற்று அப்படின்னா உவம உருபு. குறள் 5, பற்றற்றேன் என்பர் படிற்றொழுக்கம் என்றென்றும் ஏதம் பலவும் தரும். ஆசைகளை விட்டுவிட்டோம் என்று சொல்பவர்கள் வெளிவேடமாக தவறான செயல்களை செய்தால், அது அவர்களுக்கு பலவிதமான துன்பங்களையும் ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று புலம்பும் துயரத்தையும் தரும். அதாவது நான் எல்லா ஆசையும் விட்டுட்டேன், இப்பெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்துட்டு வெளி இதுல அப்படி இருக்க மாட்டாங்க. தவறான செயல்களை அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பலவிதமான துன்பங்களை தரும். ஐயோ இப்படி ஆகிவிட்டதுன்னு புலம்பக்கூடிய துயர துன்பம் அந்த மாதிரி தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொற்பொருள் ஏதம் அப்படின்னா குற்றம், ஏதம்னா குற்றம். இலக்கணம் குறிப்பு என்றென்று அடுக்கு தொடர், ஏதம்னா தொழிற்பெயர். நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். பொருள், மனதார துறக்காதவர்கள் துறந்தவர்களைப் போல் வெளிவேடமாக வாழ்ந்து பிறரை ஏமாற்றுபவர்களை போல் கொடியவர்கள் வேறு யாரும் இல்லை. என்ன சொல்ல வராங்கன்னா, நான் வந்து மனதார, அதாவது மனசு விட்டு அவங்க வந்து துறக்காதவங்க எப்படின்னா, ஒரு நல்லவங்க போல வெளியில நமக்கு வாழ்ந்து காமிச்சு பிறரை, அதாவது மற்றவங்களை ஏமாத்துறதுக்கு அப்படி இருக்கு, அவங்கள போல ஒரு கொடியவர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் இதுல மீனிங். மனதார துறக்காதவர்கள் துறந்தவர்களை போல் வெளிப்படையா இருக்கிற மாதிரி துறந்தவர்களை போல வெளிவேடமாக வாழ்ந்து பிறரை ஏமாற்றுபவர்களை போல கொடியவர்கள் வந்துட்டு வேறு யாரும் கிடையாது. இந்த ஏமாத்துறவங்களை போல வேறு யாருமே கொடியவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொற்பொருள் வஞ்சித்து அப்படின்னா ஏமாற்றி, வன்கணார்னா கொடியவர்கள். இலக்கண குறிப்பு, நெஞ்சின்னா ஐந்தாம் வேற்றுமை உருபு, துறவார்னா எதிர்மறை வினையாளனையும் பெயர். குறள் 7. புறங்குன்றி கண்டனையரேனும் அகக்குன்றி முக்கிற் கரியார் உடைத்து. புறங்குன்றி கண்டனையரேனும் அகக்குன்றி முக்கிற் கரியார் உடைத்து. வெளியே குன்றிமணி போல காணப்பட்டாலும் மனதளவில் குன்றிமணியின் கருப்பு முனை போல கொடியவர்கள் இந்த உலகில் உள்ளனர். அதாவது வெளியில வெளி வேஷமா குன்றிமணி வந்து சிவந்த நிறத்துல இருக்கும், அந்த மாதிரி அவங்க காணப்பட்டாலும் ஆனா அவங்களோட மனசு அளவுல வந்துட்டு குன்றிமணி கருப்பு முனை போலதான் வந்து ரொம்ப கொடியவர்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொற்பொருள் கரியார் அப்படின்னா கொடியவர்கள். இலக்கண குறிப்பு, புறங்குன்றி அப்படின்னா உவமை உரு தொகை, உவமை தொகை. முக்கில்னா ஏழாம் வேற்றுமை உருபு. குறள் 8. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனதில் குற்றம் நிறைந்திருந்தாலும் வெளி உலகில் தூய்மையானவர் போல் தோற்றம் அளித்து மறைவாக தீய செயல்களை செய்யும் மனிதர்கள் பலர் உள்ளனர். என்னன்னா மனதில் குற்றம், எவ்வளவு குற்றம் அவங்கள்ட்ட நிறைஞ்சிருந்தாலும் வெளி உலகத்துல வந்து நான் ரொம்ப தூய்மையானவன்பா அப்படின்ட்டு காமிச்சுக்கிட்டு, ஆனா அவங்க மறைவா என்ன பண்ணுவாங்கன்னா தீய செயல்களை செய்யும் மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருளை நமக்கு சொல்ல வராங்க. நீராடி அப்படிங்கிறது புனிதம் பெற்றது போல. இலக்கண குறிப்பு, மனத்தது ஏழாம் வேற்றுமை தொகை, மாசாக நீராடினா வினையெச்சம், பலர் குறிப்பு வினைமுற்று. குறள் 9. கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கண்ண வினைப்படு பாலால் கொளல். பொருள் வந்து நேராக இருக்கும் அம்பு கொடியது, ஆனால் வளைந்திருக்கும் யாழின் கொம்பு இனிமையான இசையை தரும். அதுபோல ஒருவரின் குணத்தை அவருடைய வெளி தோற்றத்தால் அறியாமல் அவர் செய்யும் செயல்களின் தன்மையால் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த குறளை என்ன சொல்ல வராங்கன்னா, நேராக இருக்கும் அம்பு கொடிது, அதாவது அம்பு வந்துட்டு நேரா நம்ம அது இது பண்ணும்போது அது பாத்தீங்கன்னா அது ரொம்ப கொடியதா இருக்கும். ஆனால் வளைந்திருக்கும் யாழின் கொம்பு, யாழ் அந்த இசையோட கொம்பு வந்துட்டு எப்படி இருக்கும்னா இனிமையான இசையை அதுல தரும் நமக்கு. அது போல ஒருவரின் குணத்தை அது போல ஒருவரோட குணத்தை வந்துட்டு அவங்களோட வெளி தோற்றத்துல, அவங்க வெளி தோற்றம் நம்ம காட்டுறாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து அவங்கள அறிய புரிஞ்சுக்காம அவங்க செய்யற செயல்ல அது மூலயமா நம்ம அவங்கள பத்தி தெரிஞ்சு கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் சொல்ல வராங்க. சொற்பொருள், கணை அப்படின்னா அம்பு, கோடு, கோடுனா வளைந்த பகுதி, அதாவது கொம்பு, வளைந்த பகுதி, அப்படி இல்லைன்னா கொம்பு. இலக்கண குறிப்பு, யாழ் கோடு அப்படின்னா பெயர்ச்சொல், பாலால்னா மூன்றாம் வேற்றுமை உருபு. கடைசி குறள், மழிந்தாலும் நீட்டாலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மழித்தாலும் நீட்டாலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். பொருள்: தலையை மொட்டையடிப்பதோ அல்லது சடாமுடி வைப்பதோ தேவையில்லை. உலகம் பழிக்கும் செயல்களை அறவே விட்டுவிட்டால் அதுவே போதும். அதாவது இந்த மொட்டை அடிச்சுக்கிட்டோ இல்லை முடி நான் வளர்த்துக்கிட்டோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணி வெளிவேஷம் பண்ணணுங்கிற அவசியம் தேவை கிடையாது. உலகம் பழிக்கும் செயல்களை வந்துட்டு அப்பவே நீங்க விட்டு விட்டீங்கன்னா அதுவே போதும் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள்: மழித்தாலும் அப்படிங்கிறது மொட்டை அடிப்பதும், விடின்னா விட்டல். இலக்கண குறிப்பு: வேண்டா எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று, நீட்டாலும்னா தொழிற்பெயர். இதோட கூடா ஒழுக்கங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.